எத்தனையோ பேர் அறியாத ஐந்து ரகசிய மெடிடேஷன். கோலத்தினுடைய ரகசியம் என்ன தெரியுமா? கவன சிதறெல்லாம் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மை தான். அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்தது தான் இந்த மூன்றாவது ரகசியம். பணத்தை ஈர்த்து நம்முடைய வீட்டில் செல்வ வளம் அப்படின்றது கொழிக்க ஆரம்பிக்கும். வலுவான மனநிலைக்கும் கவனத்திற்கும் ஈர்ப்பு சக்தி தன்மைக்கும் உங்களை தயார் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி. மார்கழி இது பக்தி மட்டும் பண்ணக்கூடிய மாதம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இந்த மாதத்துல உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் அண்டத்தினுடைய அபூர்வமான சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு ரகசிய ஜன்னல் திறக்குது. ஆனா உங்களுக்கு தெரியுமா, வாசல் தெளிச்சு கோலம் போடுறது வெறும் சடங்கு இல்லை, அது ஒரு சூரிய சக்தி ஈர்ப்பு எந்திரம். ஏன் மார்கழியில மட்டும் இவ்வளோ அதிகால வழிபாடு? இந்த மாதம் மட்டும்தான் பூமியினுடைய காந்த சக்தி ஒரு குறிப்பிட்ட அளவில் உச்சத்துல இருக்குது. நாம போடக்கூடிய ஒவ்வொரு கோல புள்ளிக்கும் பின்னாலும் தான் என்ன இருக்கு, அந்த அண்டத்தினுடைய கணக்கு. இன்று Vedas view வாயிலாக எத்தனையோ பேர் அறியாத மார்கழியினுடைய ஐந்து ரகசியங்களை அவிழ்க்கப் போகிறோம். கூடவே நீங்க ஒரு வைரல் வீடியோவை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னா அதுவும் இதுதான். கோலத்தின் முழுமையான உண்மையான ஆற்றலை நீங்க தெரிஞ்சுக்க எங்களோடு இணைந்திருங்கள். ரகசியம் ஒன்று, பிரம்ம முகூர்த்தமும் ஆற்றலும். காலையில அதிகாலையில மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இருக்கிற நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றோம். இந்த காலத்துல நாம போடக்கூடிய கோலம் நம்மளோட மனதையும் உடலையும் வலுப்படுத்துது, அமைதி கொடுக்குது. அன்னைக்கு நாள் முழுக்க நமக்கு தேவையான அந்த எனர்ஜி லெவலை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. ஏன் அப்படின்னா நம்ம முன்பக்கமாக குனிஞ்சு நம்ம கோலம் போடும் பொழுது நம்முடைய எலும்புகள் வளைக்கப்படுது இல்லையா, நம்ம ஜாயிண்ட் எல்லாம் வளையுது, அதை பெண்ட் பண்ணி கொடுக்குது. இது நம்ம ஒரு யோகா செய்யணும், எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா வாலண்டியராக நம்ம போய் அதுக்காக தனியாக நேரம் ஒதுக்கி நம்ம பண்ண மாட்டோம். அப்போ இந்த மாதிரி நம்ம குனிஞ்சு கோலம் போடும் பொழுது அதிகாலையிலேயே நம்ம அறியாமல் நாம் ஒரு யோக பயிற்சியை செய்கிறோம். இந்த அதிகாலை அப்படின்றது வெறும் சாமி கும்பிடுறதுக்கு மட்டும் இல்லை, நம்முடைய உடலையும் மனு மனதையும் வலுவாக்குறதுக்கும் தான். ரகசியம் ரெண்டு, கோலம் ஒரு கவனத்தை குவிக்கக்கூடிய தியானம், ஃபோக்கஸ் மெடிடேஷன். கோலத்தினுடைய ரகசியம் என்ன தெரியுமா? கவன சிதறெல்லாம் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மை தான்.
புள்ளி வச்ச கோலத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஒவ்வொரு புள்ளியையும் நம்ம சரியான முறையில் இணைக்கும் பொழுது தான் அந்த கோலம் அழகான ஒரு வடிவத்தை கொடுக்குது. நம்ம புள்ளிகளுடைய இணைப்பு மாறிடுச்சு அப்படின்னா அந்த கோலத்தினுடைய வடிவமே மாறி போகுது. இங்க ஒவ்வொரு புள்ளியையும் நாம இணைக்கும் பொழுது நம்ம அறியாமலேயே நம்முடைய மனம் இயற்கையாகவே ஒரு தியான நிலைக்கு போயிடுது. நீங்க பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேலையில உங்களுக்கு கவனம் தேவைப்படுதா? மார்கழி மாதத்துல கோல பயிற்சியை நீங்க செய்யறது மூலமா உங்களுடைய மூளைக்கு நீங்க பயிற்சி கொடுக்குறீங்க. ரகசியம் மூன்று, அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்தது தான் இந்த மூன்றாவது ரகசியம். நம்ம தினமும் அரிசி மாவால கோலம் போடுறோம். எறும்பு, பூச்சி இந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாம் தனக்கு உணவா அந்த மாவை கொண்டுட்டு போகுது. இது நம்முடைய உணவுல ஒரு பகுதியையே தினமும் இந்த உயிரினங்களுக்கு தர்மம் கொடுக்கிற மாதிரி. நாம தர்மங்களை தானங்களை தொடர்ந்து செய்ய செய்ய நமக்கு பல மடங்கு பலன்கள் திருப்பி கிடைக்கும். பணத்தை ஈர்த்து நம்முடைய வீட்டுல செல்வ வளம் அப்படின்றது கொழிக்க ஆரம்பிக்கும். இது இயற்கை விதி. ரகசியம் நாலு, கோலம் ஒரு வாழ்க்கை சக்கரம். சக்கரத்தை போல சுழன்று அந்த வடிவத்தை நமக்கு காட்டுது. நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு கோலமும் ஏற்றம், இறக்கம், வளைவு, நெளிவு இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு இலக்கை நோக்கி பயணப்படுது. இப்படித்தான் நம்முடைய குடும்பம், தொழில், ஆன்மீகம் இந்த மூன்றிலேயும் ஏற்ற இறக்கங்களை தாண்டி நம்முடைய இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படின்றத அப்படின்ற இந்த ரகசியத்தை நமக்கு சொல்லி கொடுக்குது. கோலம் அப்படின்றது உங்களுடைய வலுவான மனநிலைக்கும் கவனத்திற்கும் ஈர்ப்பு சக்தி தன்மைக்கும் உங்களை தயார் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி. சரி, ரகசியம் ஐந்து, இது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சவால். தினமும் கோலம் போடும் பொழுது நான் நல்லா இருக்கேன், என்னுடைய மனம் அமைதியா இருக்கு, என்னுடைய குடும்பம் நல்லா ஆரோக்கியமா இருக்கு, செழிப்பா இருக்கு அப்படின்ற இந்த சங்கல்பத்தை எடுத்துக்கிட்டு தினமும் கோலம் போடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில, உங்க வீட்டுல, குடும்பத்துல பண வரவு அதிகமா இருக்கு, அமைதி நல்லா இருக்கு அப்படின்னு ஏதாவது மாற்றங்கள் தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல இதை பதிவிடுங்க. அதனால தான் அந்த காலத்துல கோலம் போடும்பொழுது மந்திரங்களை ஜபிக்கிறதோ இல்லை நல்ல பாடல்களை ஒலிக்க விட்டோ பாடிக்கிட்டோ கோலம் போடக்கூடிய வழக்கத்தை வச்சிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.